Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2017 நடைபெற்ற Group 1 exam question தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 1லேருந்து 100 வரைக்கும் உள்ள கொஸ்டின் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். ஏன்னா நாளை ஜூலை 13 2024 Group 1 exam நடக்க போகுது. அதனால் பழைய கொஸ்டினை ஒரு டைம் ரிவிஷன் பண்ணி பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு சில கொஸ்டின் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்போ இந்த வீடியோ போடுறோம். பாருங்கள், அதில் 101லேருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? 100 வரைக்கும் உள்ள கொஸ்டின் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ 101லேருந்து பார்க்கலாம். அரை ஆயுட்காலம் 2 மணி நேரம் கொண்ட ஒரு கதிரியக்க தனிமம் எக்ஸ் ஆனது சிதைவுற்று நிலையான தனிமம் ஒய்யாக மாறுகிறது. டி மணி நேரத்தில் தனிமம் எக்ஸ் மற்றும் ஒய்யின் விகிதம் 1:7 எனில் டீயின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ டீயினுடைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நேரம். அடுத்து பாருங்கள், ஹைட்ரஜன் பி தொகுதி தனிமங்களுடன் இணைந்து தரும் சேர்மங்களின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலக்கூறு ஹைட்ரேட்ஸ். ஓகேங்களா? அடுத்து 103 பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள உப்புகளில் எது வலிமை குறைந்த அமிலமும் மூலமும் வலிமை மிகுந்த காரமும் மூலமும் உருவானது அப்படின்னா NaCN. இதுதான். ஓகேங்களா? அமிலங்கள் காரங்கள் உப்புங்கள்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க, அதுலேருந்து கொஸ்டின் வரும். அடுத்து தாவர வளர்ச்சிக்கு பயன்படும் நுண் சத்தை தேர்ந்தெடு அப்படின்னா துத்தநாகம் ஜிங்க் தான் பயன்படுது. அடுத்து 105வது பாருங்கள், கூட்டுயிரி முறையில் நைட்ரஜனை நிலைப்படுத்தும் சவுக்கு, அதாவது கேசு வரைனா மரவேர் முடிச்சுகளில் உள்ள நுண்ணுயிரி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாரன்கியா அப்படிங்கிறது தான். அடுத்து 106 பாருங்கள், விலங்குகளின் விந்து செல் உற்பத்தியில் ஏக்ரோசோம் என்ற அமைப்பை உருவாக்கும் செல் நுண்ணுறுப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்கை உறுப்புகள். ஓகேங்களா? கோல்கை உறுப்புகள் தான் வந்து விலங்குகளின் விந்து செல்ல ஏக்ரோசோம் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்குது. அடுத்து போலிக் அமிலத்தின் குறைபாடால் விளையும் நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்த சோகை. ஓகேங்களா? போலிக் அமிலம் குறைபாடால் வர்றது வந்து இரத்த சோகை. அடுத்து 108வது கொஸ்டின் பாருங்கள், நியூக்ளியஸ் பசுங்கணிகம் மற்றும் மைட்டோகாண்ட்ரியாவின் பொது பண்பை கண்டறிக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூக்ளிக் அமிலம். அடுத்து 109 பாருங்கள், வேர் முடிச்சுகள் உருவாகும் பொழுது வேர் முனைகளில் சுரக்கும் ஹார்மோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சின் ஹார்மோன் தான். அடுத்து 110 பாருங்கள், சைட்டோபிளாசத்தில் உள்ள செயல் திறனற்ற செல் நுண்ணுறுப்புகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்காஸ்டிக் பொருள்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து 111 பாருங்கள், சமுதாய கூட்டு வாழ்க்கை கொண்ட பூச்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரையான்கள். ஓகேங்களா? அடுத்து 112 பொறுத்துக கொடுத்துட்டு, சரி பொறுத்துக்கல, அதில் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. ப்ரோலாக்டின் அப்படிங்கன்னா அட்ரினல் மெடுலா அப்படிங்கிறது மட்டும்தான் தவறாக பொருத்தப்பட்டிருக்குது. ஓகேங்களா? ஹார்மோனும் அதனுடைய உறுப்புகள் சுரக்கும் உறுப்புகள் கேட்டிருக்காங்க, ரெண்டு மட்டும்தான் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து 113 பாருங்கள், பூமியின் மக்கள் தொகை வளர்ச்சி தற்பொழுது இந்த நிலையை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசைக்குறி வளர்ச்சியை காட்டுகிறது.
அடுத்து 114 பாருங்கள். பாக்டீரியாக்களில் செல் சுவர் உருவாகுதலை தடுக்கக்கூடிய உயிர் எதிர்ப்பி எதுன்னு பார்த்தீங்கன்னா பென்சிலின். ஓகேங்களா. அடுத்து 115 கீழ்கண்ட கருத்துக்கள் சரியானதை சுட்டி காட்டுக அப்படின்னா சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை அப்படிங்கிறது தான் சரியான கூற்று. ஒரு கிராமம் இந்திரனை வழிபட்டன அப்படிங்கிறதெல்லாம் தப்பு. அவங்க வந்து இரும்பின் பயனை அறிந்திருக்கவில்லை. அடுத்து 116 பாருங்கள். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டிக்கு தேவதாசி முறையை ஒழிப்பதற்கு ஆதரவு கொடுத்த சமூக சீர்திருத்தவாதி பெயர் யார் அப்படின்னா ஈவே ராமசாமி நாயக்கர். ஈவே ராமசாமி நாயக்கர் தான். அடுத்து 117 பாருங்கள். கீழ்காண்பவைகளில் எந்த ஐரோப்பிய போர் மூன்றாம் கர்நாடக போருடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. ஏழாண்டு போர் அப்படிங்கிறது மூன்றாம் கர்நாடக போரினுடைய தொடர்புடையது. அடுத்து 118 பாருங்கள். மாநில சீரமைப்பு சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது அப்படின்னா 1956 நவம்பர் மாதம். ரொம்ப முக்கியமானது. 1956ங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நவம்பர் மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா அவங்க மாதம் கொடுத்துருக்காங்க, எல்லாத்துக்கும் ஆண்டு ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அடுத்து 119 பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னா கொத்வால் அப்படிங்கிறது நிதி வசூலிப்பவர் அப்படிங்கிறது தவறானது. ஓகேங்களா, மீதி எல்லாமே கரெக்டு தான். அடுத்து 120 பாருங்கள். பொறுத்து கொடுத்துருக்காங்க. காளிபங்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். அடுத்து வந்து சுர்ச்கோட்டாட் அப்படின்னா வந்து குஜராத். அடுத்து வந்து லோத்தல் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். காம்பே வளைகுடா. கீழடி அப்படின்னா மதுரை தெரியும். ஓகேங்களா. 3 4 1 2. இந்த 3 4 2 1 2 4 1 3லாம் வந்தால் மேக்ஸிமம் நீங்கள் அதை போடுங்க. மேக்ஸிமம் அதான் தான் ஆன்சராக இருக்குது. ஓகேங்களா. அடுத்து 121 பாருங்கள். இந்தியா ஹோம் ரூல் சொசைட்டி எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியாம்ஜி கிருஷ்ணவாமா அவங்க தான். அடுத்து 122 பாருங்கள். கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படி எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து வங்க பிரிவினை வரும். அடுத்து வந்து முஸ்லீம் லீக் தோற்றம் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூரத் பிளவு. அடுத்து வந்து வங்காளத்தின் மறு இணைப்பு வரும். ஓகேங்களா. 3 2 1 4 ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து 123 பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தி உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாஞ்சிநாதன் வந்து ராபர்ட் வில்லியம் மார்ஷை வந்து கொலை செய்தார். இது மட்டும்தான் சரியான கூற்றாக அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா. இவர் தமிழகத்தின் முதலமைச்சர்லாம் வந்து 54ல் தான் இருந்தார். ஓகேங்களா. காமராஜர் அதெல்லாம் தப்பு. அப்போ 2 மட்டும்தான் சரி, ஆப்ஷன் பி கரெக்டு. ஓகேங்களா. அடுத்து 124 பாருங்கள். 1934இல் பாட்னாவில் நடைபெற்ற அகில இந்திய சோசலிஸ்ட கட்சி மாநாட்டின் தலைவர் யார் அப்படின்னா ஆச்சாரியா நரேந்திர தேவா அவங்க தான் வந்து அதனுடைய தலைவராக இருந்தார். அடுத்து 125 பாருங்கள். விதவை மறுமணம் எந்த ஆண்டு சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்டது அப்படின்னா 1856. ரொம்பவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு கொஸ்டின். அடுத்து 126 பாருங்கள். பின்வரும் இணைகளை கருத்தில் கொள்க, சரியான இணையை தேர்வு செய்யுன்னு கேட்டிருக்காங்க. ஊட்ட அறிக்கை 1854 கரெக்டு. ஹண்டர் கமிஷன் 1882 இது ரெண்டும் கரெக்டு, இது ரெண்டுமே தப்பு. பல்கலைக்கழக சட்டம், வரதா கழிவு முறை இது ரெண்டுமே தப்புங்க. 1 2 மட்டும்தான் சரி. ஓகேங்களா. அடுத்து 127 பாருங்கள். பின்வருவற்றில் எது சரியாக பொருத்தப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. டி மட்டும்தான் சரியாக பொருத்தப்படல. பாம்பே ஹெரால்டு அப்படிங்கிறது ஜேஏ ஹிக்கி அப்படிங்கிறது தவறாக பொருத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா. அப்போ டி மட்டும்தான் சரி.
அடுத்து 128 பாருங்கள். கிராம பஞ்சாயத்துகளை உருவாக்குவதோடு தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பு பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள். ஓகேங்களா? அடுத்து 129 பாருங்கள். ஒரு திறந்த பொருளாதாரத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கணக்கிடும் போது எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுகர்வு, மொத்த முதலீடு, அரசு செலவு மற்றும் நிகர ஏற்றுமதி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து 130 பாருங்கள். குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் எந்த வர்க்கத்தினருக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்னா விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கும். ஏன்னா அவங்க செய்யக்கூடிய விலைக்கு ஒரு குறைந்தபட்ச விலையாக கொடுத்தோம் அப்படின்னா, குறைந்தபட்ச ஆதரவு விலைனா அவங்களே ஒரு குறிப்பிட்ட ரேட்டுக்கு எடுத்துக்கிறது வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், கீழ் கொடுக்கப்பட்டுள்ள எந்த வரியானது மறைமுக வரிமுறை ஆகும் அப்படின்னா சேவை வரிங்கிறது மறைமுகம் கொடுக்கக்கூடிய ஒரு வரி. அடுத்து 132 பாருங்கள். இந்திய நாட்டின் மனித வளர்ச்சி குறியீடு 2011ஆம் ஆண்டில் மற்ற எந்த நாட்டை விட உயர்வானதாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை விட நம்மளுக்கு உயர்வானதாக இருந்தது. ஓகேங்களா? Option C. அடுத்து 133 பாருங்க. இந்தியாவின் மொத்த ஆற்றலின் எத்தனை சதவீதம் ஆற்றல் இந்திய அரசு இறக்குமதி மூலம் பெறுகின்றன அப்படின்னா 30% இந்திய அரசு இறக்குமதி மூலம் பெறுகின்றன மொத்த ஆற்றலில். அடுத்து பாருங்க 134, அமெரிக்காவின் புகழ்பெற்ற நில சீர்திருத்த நிபுணர் திரு லேட்டின்சி இந்தியாவில் நில சீர்திருத்தம் பற்றி முழுமையாக ஆராய்ந்த பின்னர் தமிழ்நாட்டில் பின்வரும் மாவட்டம் மிக மோசமான நில குத்தகையை கொண்டுள்ளது என கூறினார். அது எந்த ஊர்னா தஞ்சாவூர் தான். ஓகேங்களா? அடுத்து 135 பாருங்கள். கேட் அமைப்பு வளர்ந்த நாடுகளுக்கு சாதகமாக செயல்படுவதை மறைமுகமாக குறிப்பிடுவது எது அப்படின்னா பணக்கார மக்களின் சங்கம். ஓகேங்களா? அடுத்து 136 பாருங்கள். கீழ்கண்ட எந்த ஒரு வழக்கு இந்திய அரசியலமைப்பின் விதி 21 மற்றும் வாழ்வதற்கான உரிமையோடு நேரடியாக தொடர்பு இல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. எக்ஸ்பிரஸ் செய்தித்தாள்கள் எதிர் இந்திய ஒன்றியம் அப்படிங்கிறது. அடுத்து 137 பாருங்கள். இந்தியாவில் சட்ட விதி 352 பயன்படுத்தி முதன் முதலில் தேசிய அவசரநிலை பிரகடனம் செய்யப்பட்ட ஆண்டு அப்படின்னா 1962. அடுத்து 138 பாருங்கள். அரசியலமைப்பு சட்ட விதி 170 படி மாநில சட்டமன்ற உறுப்பினரின் உயர் எண்ணிக்கையானது 500க்கு மிகாமலும் 60க்கு குறையாமலும் இருக்கலாம். அடுத்து வந்து 1955 நிர்வாக ஊழல் கண்காணிப்பு பிரிவை உருவாக்கியது வந்து உள்துறை அமைச்சகம். அடுத்து 140 பாருங்க. இந்திய அரசால் மத்திய மாநில உறவு சம்பந்தமாக சர்க்காரியா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1983. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்தியா வேர்ல்டு கப் வாங்கின ஆண்டு சர்க்காரியா குழு அமைச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் மத்திய மாநில உறவுகளுக்காக. அடுத்து 141 பாருங்கள். பொதுநல வழக்கு பற்றிய கீழ்கண்ட எந்த கூற்று உண்மை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கில் உள்ள ஒரு மனுவை தகுந்த உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற இயலாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இயலும். அப்போ இதுதான் தவறாக இருக்குது. அடுத்து 142 பாருங்கள். 1940 ஜம்மு காஷ்மீர் ஆட்சியாளராக இருந்தவர் யார் அப்படின்னா மகாராஜ் ஹரிசிங். அவங்க தான் வந்து ஜம்மு காஷ்மீர் ஆட்சியாளராக இருந்திருக்காங்க. அடுத்து 143 பாருங்கள். இந்த ஒரு விதி இல்லாவிட்டால் அரசியலமைப்பின் வீண். 32வது அரசியலமைப்பு விதியை தவிர வேறு ஒன்றையும் குறிப்பிட மாட்டேன். இவ்விதி தான் இந்திய அரசியலமைப்பின் ஆன்மாவும் இதயமாகவும் விளங்குகிறது என்று கூறியவர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. அடுத்து வந்து பிரசவ கால பயனுறு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போன்னா 1961. அடுத்து 145 பாருங்கள். அவசர நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமைகளை முடக்கி வைக்கும் முறையை எந்த நாட்டை பின்பற்றி அரசியலமைப்பின் நாம் சேர்த்துள்ளோம் அப்படின்னா ஜெர்மனியை பின்பற்றி தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஓகேங்களா?
அடுத்து வந்து 146 பாருங்கள். கோஸ்லா குழு யாருடைய இறப்பு குறித்து மறு விசாரணை செய்ய உருவாக்கப்பட்டது அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ் இறப்பு குறித்து தான் மறு விசாரணை செய்ய அது உருவாக்கப்பட்டுச்சு. அடுத்து 147 பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் 132வது விதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு தொடர்புடைய வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் வரம்பெல்லையை பற்றி குறிப்பிட்டிருக்கு. அடுத்து 148 பாருங்கள். குடியரசுத் தலைவர் தேர்தலில் டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி மாநிலங்கள் பங்கேற்க வழிவகை செய்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அடுத்து கணக்கு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கணக்கு உங்களுக்கு தனி வீடியோவாக போடுறேன். ஜிகே மட்டும் பார்ப்போம். 174வது கொஸ்டின் வாங்க. அதுக்கடையில் கணக்கு நம்ம போடுவோம். பொறுத்து கொடுத்துருக்காங்க. கோள்கள் அதனுடைய சுற்றுகை காலம் கேட்டிருக்காங்க. செவ்வாய், பூமி, புதன், வெள்ளி கொடுத்துருக்காங்க. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 687 நாட்கள், பூமி உங்க நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் 365 நாட்கள். அப்போ 2க்கு 4 வரும்னு நீங்கள் தெரிஞ்சுன்னா அந்த 2க்கு 4 எல்லா இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து புதன் பார்த்தீங்கன்னா 88 நாட்கள், வெள்ளி பார்த்தீங்கன்னா 225 நாட்கள் வரும். ஓகேங்களா? கடைசியாக ஆப்ஷன் பி தான் கரெக்ட், 3 4 1 2. அடுத்து புவி அதிர்வு இடைவெளி எனும் கலைச்சொல் எதனை குறிக்கிறது அப்படின்னா ஒரு பிரதேசம். அடுத்து 176 பாருங்கள். பஞ்சாபின் பெரோசாஃபூர் மாவட்டத்தில் உள்ள ஹரிக்கி நீர்த்தேக்கத்தில் தோன்றும் நீர்ப்பாசன கால்வாயை அடையாளம் காண்க அப்படின்னா இந்திரா காந்தி கால்வாய். அடுத்து 177 கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. புற அயன சூறாவளிகள் மத்திய அட்சப்பகுதியில் தோன்றுகின்றன. இது வந்து கரெக்டு தான். வெப்ப மற்றும் குளிர் வளிமுகங்கள் மத்திய அட்சப்பகுதியில் இணைகின்றன. இதுவும் கரெக்டு தான். ரெண்டுமே சரிதான். மேலும் ஏ என்பது ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் தான். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து 178 பாருங்கள். ஜோக் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா சாராவதி நதியில் அமைஞ்சிருக்கு. அடுத்து 179 பாருங்க. 2016இல் IAAF சிறந்த பெண் தடகள விருது பெற்றவர் யாருன்னு அப்படின்னா அல்மாஸ் அயானா. அல்மாஸ் அயானா. அடுத்து 180 2016ஆம் ஆண்டிற்கான நோபல் பரிசு பெற்றவர்களின் விவரங்களை பொறுத்து வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அமைதிக்கானது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜூவன் மேனுவல் சாண்டோஸ் அப்படிங்கிறவங்க பெற்றிருக்காங்க. அடுத்து வந்து மருத்துவத்துக்கு பார்த்தீங்கன்னா யோசினி ஒசுமி அப்படிங்கிறவங்க பெற்றிருக்காங்க. யோசினோரி ஒசுமி. அடுத்து வந்து இயற்பியலுக்கு பார்த்தீங்கன்னா David Thouless, Duncan M Haldane, Michael Katsoulakis இவங்கெல்லாம் பெற்றிருக்காங்க. அடுத்து வந்து வேதியியலுக்கு பார்த்தீங்கன்னா ஜீன் பைரி சாவேஜ், ரேசர் ஸ்டடோர் மற்றும் பெர்னாட் எல்ரிங்கா இவங்கெல்லாம் பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 2 4 1, ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
அடுத்து 181 பாருங்கள். 2017ஆம் ஆண்டுக்கான FICCIயின் அவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா பங்கஜ் ஆர் பட்டேல் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்து 182 பாருங்கள். 7வது உலக ஆயுர்வேத மாநாடு நடந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. ரொம்பவே முக்கியமான கொஸ்டின்ங்க. இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது, படிச்சுக்கோங்க, கொல்கத்தா. அடுத்து Tamil Nadu the land of Vedas என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் நாகசுவாமி. அடுத்து 2016ஆம் ஆண்டில் CBDT மத்திய நேரடி வரி வாணியம் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சுசில் சந்திரா. அடுத்து 185 இந்தியாவில் மிக நீளமான மிதிவண்டி நெடும்பாதை எங்கு உள்ளது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அடுத்து வந்து INS Karna July 12, 2014 கப்பல் படையில் சேர்ந்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினம். ஓகேங்களா. அடுத்து வந்து ஆளில்லா போர் வான்வழி வாகனம் ரஸ்டம் 2வை உருவாக்கி மேம்படுத்தியது எதுன்னு பார்த்தீங்கன்னா DRDO. அடுத்து 188 பாருங்க. டிசம்பர் 31, 2016 அன்று இந்திய விமானப்படையின் தலைவராக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BS Dhanoa. அடுத்து 189 பாருங்க. கீழ்கண்ட எந்த மாநிலங்களில் பிப்ரவரி 2017 சட்டசபை தேர்தல் நடைபெறாதுன்னு கேட்டிருக்காங்க. ஹரியானாவில் நடைபெறாது, மற்ற மாநிலத்தில் அப்போ நடைபெற்றுச்சு. அதெல்லாம் கரண்ட் ஈவெண்ட்ஸில். அப்போ 8வது பிரிக்ஸ் மாநாடு நடந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோவா. அடுத்து 2017ஆம் ஆண்டுக்கான ஆஸ்கார் தொழில்நுட்ப விருதை பெற்ற கிராண்ட் பட் இந்தியாவில் எந்த ஊரைச் சேர்ந்தவர் அப்படின்னா கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. அடுத்து 192 பாருங்கள். ஜனவரி 2017 மறைந்த பேராசிரியர் CV Visvesvara நிபுணராக இருந்த துறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருந்துளைகள் பற்றிய துறையில் தான் அவர் இருந்தார். அடுத்து 193 பாருங்கள். டிசம்பர் 1, 2014 டிஜிட்டல் நிதி தொடர்பான கல்வியறிவு திட்டத்தை துவக்கி வைத்தது அப்படின்னா மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் தான் துவக்கி வச்சுச்சு. அடுத்து 194 பாருங்கள். புதிய எய்ம்ஸை தொடங்க பிரதம மந்திரியால் ஜூலை 2014 அடிக்கல் நாட்டப்பட்டுள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோராக்பூர். அடுத்து 195 பாருங்கள். எந்த பூப்பந்தாட்ட பட்டத்தை PV சிந்து நவம்பர் 2016 வென்றார் அப்படின்னா சீன திறந்த பெருந்தொடர் அப்படிங்கிற பூப்பந்தாட்ட பட்டத்தை தான் அவங்க வந்து பெற்று ஜெயிச்சாங்க. அடுத்து 196 பாருங்கள். முதல் இந்திய அமெரிக்க USA senator ஆனவர் யார் அப்படின்னா கமலா ஹாரிஸ். கமலா ஹாரிஸ். அடுத்து வந்து 2014 வெளியிடப்பட்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் இந்தியா ஒரு இருண்ட சகாப்தம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சசி தரூர். சசி தரூர் தான் எழுதியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் கூட கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டின். அடுத்து 198 பாருங்கள். 2014 வெளியிடப்பட்ட 1991 PV Narasimha Rao எவ்வாறு வரலாறு படைத்தார் என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய பரு. சஞ்சய பரு தான் எழுதினார். அடுத்து 199 பாருங்கள். தற்போதைய ஐநா சபையின் பொதுச் செயலாளர் அந்தோனியா கட்டரஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர் அப்படின்னா போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர். அடுத்து 200 பாருங்கள். இந்தியாவில் முதலில் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட கிராமம் அகோதரா அமைந்துள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத். ஓகேங்களா? அந்த கிராமம் பேர் என்னன்னா அகோதரா. அது எங்கே அமைஞ்சிருக்குன்னா குஜராத்தில். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து Group 1 2017 கேட்கப்பட்ட ஜிகே கொஸ்டின். 101லேருந்து 200 வரைக்கும் இந்த வீடியோவில் பார்த்தோம். 1லேருந்து 100 வரைக்கும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் மறந்துடாமல் பாருங்கள். இதில் உள்ள மேக்ஸ் கொஸ்டினையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். Group 1 எழுத போகிறதுக்கு முன்னாடி 2017 2022 நடைபெற்ற Group 1 கொஸ்டினும் நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த ரெண்டு கொஸ்டின் பார்த்துட்டு போங்க. கட்டாயம் அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே Group 1 exam எழுத போகிறவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லோரும் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி நல்லபடியாக மெயின்ஸ் எழுதுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி.